கண்டேன் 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 காதலை, கொண்டேன் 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 ஆவலை. பட்டின் சுகம் வெல்லும் விரல், எட்டின் சுகம் சொல்லும் குரல், எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே, எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே.
எனக்கு இன்னொரு பிள்ளை இருந்தா அவனுக்கு உன்னையே கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். போதும், ரொம்ப தான் ஐஸ் வைக்கிறீங்க. நான் சும்மா சொன்னேன், நீங்க உங்க மருமகளே பாருங்க. நீங்க என்ன பார்க்கலனாலும் நான் எப்படியா இருந்தாலும் உங்க வீட்டுக்கு வந்துருவேன். நான் உங்க வீட்டோட செல்ல பிள்ளை. நீங்க என்ன விரட்டி அடிச்சாலும் பரவாயில்ல, நான் உங்க வீட்டையே தான் சுத்திட்டு இருப்பேனே நானு. அதனால நீங்க என்ன ஐஸ் எல்லாம் வைக்க வேணாம். சரிங்க அத்தை, என்னங்க ஜூஸ் எடுத்துக்கோங்க அத்தை. அட, ஏன் குட்டிமாவை நான் விரட்டி அடிப்பேன்? ஏன் குட்டிமா என்ன மறக்காம இருந்தா சரிதான். இப்ப குட்டிமாவா இந்த அத்தை பின்னாடி சுத்தி சுத்தி வரேன். நாளைக்கே உனக்கும் என் மருமகளை மாதிரி கல்யாணம் ஆகி உன் மாமியார் வீட்டுக்கு போயிட்டீனா இந்த உமையாளத்தையும் மறந்துட மாட்டேன். அத்தை, அதை சொன்னீங்கல்ல, உங்களுக்கு இன்னொரு பிள்ளை இருந்தா என்ன நீங்க ரெண்டாவது மருமகளா எடுத்துக்கிறேன்னு. அதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா? ஐடியாவா? அது என்ன குட்டிமா? அது ஒண்ணும் இல்ல அத்தை, சீக்கிரமா ரெண்டாவது பிள்ளைய பெத்துக்கோங்க, அந்த பிள்ளைய நான் கட்டிக்கிறேன். அடி அடி குட்டிமா, என்ன பேச்சு பேசுற நீனு? இனியன் சொல்லும் போதெல்லாம் நான் நம்பல, இப்ப தெரியுது நீ அறந்த வாழுதான். பேரன் பேத்தி எடுக்க போற, நான் ரெண்டாவது பிள்ளை பெத்துக்கணுமா? அம்மாடியோ, ரொம்ப கஷ்டம் அம்மா. உனக்கு வரப்போற மாமியாரு உன்கிட்ட என்னெல்லாம் பாடுபட போறாளோன்னு தெரியல. உண்மையானது எல்லாரும் ஏன் இப்படியே சொல்றீங்க? எனக்கு வரப்போற மாமியார் தான் கஷ்டப்பட போறாங்க கஷ்டப்பட போறாங்கன்னுட்டு. அப்படியா இல்ல, என் மாமியாரை நான் ரொம்ப நல்லா பாத்துப்பேன். நீங்க வேணா பாருங்க, எனக்கு வரப்போற மாமியாரை நான் எப்படி பாத்துக்க போறேனா இல்லையான்னு. குட்டிமா, நீ நல்லா பாத்து படி தங்கம், எனக்கு தெரியும். உண்மையாலத்தை சும்மா சொன்னேன். என் குட்டிமா பத்தி எனக்கு தெரியாது. உனக்கு மாமியாரை வர அவங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும். ம், thanks அத்தை. சரி சரி, என்னங்க ஜூஸ் எடுத்துக்கோங்க. அக்கா நீ எடுத்துக்கோக்கா. ம், ஓகேடா குட்டிமா. மருமகளே நீ எடுத்துக்கோமா. இல்ல அத்தை, வேணாம், நான் அப்புறமா குடிச்சிக்கிறேன். ஆமா அத்தை, மாமியார் முன்னாடி மருமக ஜூஸ் எல்லாம் குடிக்க கூடாதுல்ல, அதான் எங்க அக்கா வேணான்னு சொல்றான். என்னக்கா அப்படிதானே? எங்க அக்கா ரொம்ப அடக்க ஒடுக்கமான பொண்ணு. குட்டிமா, என் மருமகளை நீ ரொம்ப தான் ஓட்டுற. பாவம் என் மருமக, அப்படிலாம் சொல்லாத சரியா? ஐயோடா உண்மையாலத்த. நான் தான் ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் உங்க மருமக சரியா? சும்மா சொன்னேன் தங்கம், நீங்க ரெண்டுமே என் கண்ணுங்க தான் சரியா? ம், சரிங்க அத்தை. ஆமா, இனியனா எங்க? குட்டிமா, இனிமே இனியன இனியனா நான் சொல்லக்கூடாது. இனி இனிய உனக்கு மாமா. உங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்க போறான்ல, அப்போ இனிமே நீ அவனை மாமான்னு தான் கூப்பிட்டு பழகணும். அதனால கூப்பிடக்கூடாது, ஒரு முறைகளை மாத்திரக்கூடாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமா மாமான்னு கூப்பிட்டு பழகிறேன் சரியா? ம், ஆமால அத்தை. சரி சரி, நான் எப்படியாவது ட்ரை பண்ணி கூப்பிட்டு பழகுறேன். இப்போ இனிய நான் கூப்பிடுங்களேன்.
ம், அது சரி. என்னைக்கு தான் நீ அவனை மாமான்னு கூப்பிட்டு பழகுறேன்னு நானும் பாக்குறேன். ஆனா சீக்கிரமா மாமான்னு கூப்பிடணும், புரியுதா? இரு கூப்பிடுறேன். இனியா, இனியா, இங்க உள்ள வாப்பா.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
இனியா என்ன, நாங்க இங்கதான் இருக்கோம். நானும் உமையலத்தையும் இங்க இருக்கோம், மறந்துடாதீங்க.
வாலு, உன்னை ஊருக்கு வருவேனா அப்ப வச்சுக்கிறேன், சரியா? இப்ப பொழைச்சு போ, விட்டுட்டு போறேன்.
நான் ஊருக்கு வர லேட் ஆகுமே, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தானே ஊருக்கு போவேன்.
ம், அப்படியா? நானும் ஊருக்கு போக ஒரு வாரம் ஆகும். இந்த ஒரு வாரமும் இங்கதான் இருப்பேன்.
அண்ணா, இத யாருக்கு சொல்றீங்க?
ஆரந்து வாலு, உனக்கு தான் சொன்னேன். மாட்டி விட்டுருவா போல இருக்கு. அம்மா வேற இருக்காங்க. உன்கிட்ட தான் சொன்னேன் ஆரந்த வாலு.
சரி சரி, ரொம்ப திணறாதீங்க. இந்தாங்க ஜூஸ் எடுத்துக்கோங்க. நீங்க ஜூஸ் எடுத்துக்கோங்க, நானும் போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரேன். எடுத்துக்கோங்கண்ணா.
வாண்டு, ஊருக்கு வா, உனக்கு வச்சுக்கிறேன். கூட ஜூஸ.
நீங்களும் ஊருக்கு வர ஒரு வாரம் ஆகும்ல, ஒரு வாரத்துல நீங்க மறந்துடுவீங்க. சரி சரி, இந்தாங்க ஜூஸ் எடுத்துக்கோங்க. நானும் போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரேன். சரி, நான் போய் எல்லாருக்கும் ஜூஸ் கொடுத்துட்டு வரேன்.
அபி, என்ன போறேன்னு சொல்ற?
ஏன்னா மத்தவங்களுக்குலாம் ஜூஸ் கொடுக்க வேணாவா?
அதுதான் நானும் கேக்குறேன், ஜூஸ் கொடுக்காமலே போறேன்.
ஜூஸா? அதை கொடுத்துட்டேனே. அத்தைக்கே கொடுத்துட்டேன், உங்களுக்கும் கொடுத்துட்டேன். இன்னும் யாருக்கு தரணும்?
ஆரந்த வாலு தெரிஞ்சுக்கிட்டே கேக்குறாளே. அதான் அங்க ஜூஸ் கொடுக்கலையே.
ஓ, இங்க உங்க அவங்களுக்கு ஜூஸ் வேணாவாமா. ஏன்னா மாமியார் பக்கத்துல இருக்காங்களே, மாமியார் முன்னாடி மருமக ஜூஸ் குடிக்க மாட்டாங்களாமா. அதனால உங்க அவங்களுக்கு ஜூஸ் வேணாமாமா.
ரொம்ப வச்சு செய்யறாளே. ஊருக்கு வாடி மவளே, உனக்கு இருக்கு.
வே வே வே, நீங்க மைண்ட் வாய்ஸ்ல பேசுறது எனக்கு கேட்டுருச்சு. சரி சரி, எனக்கு வேலை இருக்கு. நீங்க தான் இங்க நின்னு வெட்டியா வச்சக்கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டே இருப்பீங்க. நான் இங்க நிக்க முடியுமா? நான் போய் என் வேலையை பாக்குறேன், நீங்க உங்க வேலையை பாருங்க. குட்டிமா உன்ன சரி சரி, நீ போய் ஜூஸ் கொடுப்போம். ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் கிட்ட வந்திருக்கேன், கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் மூவ் பண்ணணும். Aunty, aunty, aunty. Idiot, அந்த சைட் ஒர்க் இவ்வளோ டிலே ஆகிறதுக்கு என்ன ரீசன்? அப்போ மேனேஜர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? மேனேஜர் என்ன பண்ணாரோ இல்லையோ எனக்கு அதெல்லாம் தெரியாது. சைட் இன்ஜினியர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? ஏன் அந்த சைட் கம்ப்ளீட் ஆகாம இருக்கு? எல்லா ஒர்க்ஸும் பெண்டிங்ல இருக்கு. எல்லாரும் அப்போ அமைதியா இருந்திருக்கீங்க. இவ்வளவு நாள் என்கிட்ட இந்த டீடைல்ஸ் பத்தி எதுவும் சொல்லாம உங்களை எல்லாரும் ஐயோ ரொம்ப கோவமா இருக்காங்க போல இருக்கே. ஆன்டி, ஆன்டி, ஏடா பைசை போன வைங்க. எல்லாருக்கும் அவங்க வந்துதான் வச்சுக்கிறேன். இப்ப நான் வெளியில இருக்கேன், எதுவும் என்னால பேச முடியல. போன வைங்க.
இடியட், உனக்கெல்லாம் அறிவில்ல? இப்படி கொண்டு வந்து சாரியில கொட்டி வச்சிருக்கீங்க. கண்ணை எங்க வச்சு நடக்கிறேன்? நான்சென்ஸ். ஆண்டி இல்ல ஆண்டி, இதுல என் மேல எந்த தப்பும் கிடையாது. நீங்க தான் திரும்பும்போது நான் பின்னாடி இருக்கிறத கவனிக்காம சடனா திரும்பிட்டீங்க. அதான் ஜூஸ் உங்க மேல கொட்டிடுச்சு ஆண்டி. ஏய் ஷட் அப் ஐசி, கூட கூட பேசிட்டு இருக்கோம். பெரியவங்க சின்னவங்கன்ற ஒரு ரெஸ்பெக்ட் இல்ல உனக்கு. சீ, இது என்னது இது? ஜூஸ் மேல முழுக்க கொட்டிட்டு அதுக்கு எனக்கு எக்ஸ்பிளனேஷன் வேற கொடுத்துட்டு இருக்கியா? உன் மேல தப்பு இல்ல, ஏன் மேல தப்பு இல்ல? ஆண்டி சீரியஸாவே என் மேல தப்பு இல்ல, தப்பு முழுக்க உங்க மேலதான் ஆண்டி. நீங்க தான் நான் இருக்கிறது தெரியாம வேகமா திரும்பிட்டீங்க. நீங்க திரும்பின வேகத்துக்கு தான் ஜூஸ் கிளாஸ் பட்டு உங்க மேல மொத்த ஜூஸும் கொட்டிடுச்சு. நான் ரொம்ப கேர்ஃபுல்லா தான் நின்னுட்டு இருந்தேன் ஆண்டி. ஏய் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், என் முன்னாடி நின்று பேசவே பயப்படுவாங்க. நீ என்னடா என்கிட்ட ஓகே பண்ணிட்டு இருக்க? வேதா, அபிக்குட்டி சொல்றதுதான் உண்மை. நீ தான் தெரியாம திரும்பும் போது ஜூஸ் கிளாஸை தட்டி விட்டுட்ட, அதனால தான் ஜூஸ் மொத்தம் உன் மேல கொட்டிடுச்சு. இதுல அபி பேர்ல எந்த தப்பும் இல்லம்மா.
வேதம்மா, நாங்க பார்த்துட்டு தான் இருந்தோம். அபி எதுவும் பண்ணல. நீங்க தான் வேகமா திருமண வேகத்துக்கு ஜூஸ் கிளாஸ் உங்க மேல பட்டுருச்சு. இதுல அபி பேர்ல எந்த தப்பும் இல்ல வேதம்மா.
இனியன் ஷட் அப். ஏய் ஜூஸை கொட்டினதுக்கு என்கிட்ட சாரி கேளு. ஆண்டி நான் தப்பு பண்ணா மட்டும்தான் ஆண்டி சாரி கேட்பேன். இப்போ இங்க நடந்த இன்சிடென்ட்ல எனக்கு என் பேர்ல எந்த தப்புமே கிடையாது. ஸோ நான் கண்டிப்பா சாரி கேட்க மாட்டேன் ஆண்டி. என்ன சொன்ன? சாரி கேட்க மாட்டியா? பண்றதெல்லாம் பண்ணிட்டு சாரி கேட்க மாட்டேன்னு ஏன் முன்னாடி நின்று சொல்லிட்டு இருக்கா? ஆண்டி நான் இது உங்களை கோவப்படுத்தணும்லாம் சொல்லலாம். நிஜமாவே என் பேர்ல தப்பு இருந்தா நான் கண்டிப்பா உங்ககிட்ட சாரி கேட்பேன் ஆண்டி. ஆனா இப்ப நடந்த இன்சிடென்ட்டுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. ஸோ இதுல ஏன் தப்பு எதுவுமே கிடையாது. நான் சாரி கேட்க மாட்டேன் ஆண்டி. இல்ல திமிரு இருந்தா ஒரு பெரியவங்க சின்னவங்கன்ற ரெஸ்பெக்ட் இல்லாம என்கிட்ட என் முன்னாடியே நின்று இந்த அளவுக்கு என்கிட்ட ஓகே பண்ணிட்டு இருப்பேன். உன்ன வேதா நிறுத்து வேதா, நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, அபிக்குட்டி பேர்ல எந்த தப்புமே கிடையாது. நீ தெரியாம திரும்பினதுக்கு அவ என்ன பண்ணுவா? இங்க பாரு வேதா, நீ எப்படி தப்பு பண்ணாம சாரி கேட்க மாட்டியோ அந்த மாதிரிதான் அபியும். அவ பேர்ல தப்பு இருந்தா நீ சொல்றதுக்கு முன்னாடி அபி சாரி கேட்பான். அபிக்குட்டியை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அவ வீம்பு பண்றவெல்லாம் கிடையாது. அவ பேர்ல தப்பு இருந்தா நீ சொல்றதுக்கு முன்னாடியே சாரி ஆண்டின்னு சொல்லிட்டு நிப்பான். இப்ப அவ பேர்ல தப்பே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ அவளை அடிக்க போற? உமையான், தேவையில்லாம இங்க நிறைய பேருக்கு நீ செல்லம் கொடுத்துட்டு இருக்க. இங்க நடக்கிறது எல்லாமே முன்னாலதான். சாரி மொத்தமா டேமேஜ் ஆயிடுச்சு. இடியட், ஆரம்பத்துல இருந்து எனக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்கல. இனி என் கண் முன்னாடியே வந்துடாத சொல்லிட்டேன். உமையான் டைம் ஆகுது, கிளம்பலாம். நான் சாரியை க்ளீன் பண்ணிட்டு வரேன், சீக்கிரம் கிளம்பணும் வா. சரி வேதா, நீ போ, சாரியை க்ளீன் பண்ணிட்டு வா, நான் கிளம்புவோம். அபிமா, அபி குட்டிமா, அத்தை என்னடா வேதா இப்படி பேசுறாளேன்னு வருத்தப்படுறியா? வேதாவை தப்பா நினைக்காதம்மா, அவ கொஞ்சம் கோவக்காரி தான், ஆனா ரொம்ப பாசம் உள்ளவ. அவளை தப்பா மட்டும் நினைச்சிடாத.
ஆமா அபி, வேதம்மா ரொம்ப நல்லவங்க. பட் கோவம் ஜாஸ்தி, அவ்வளவுதான். இப்ப அவங்க பேர்ல தப்பு இருந்தாலும் அவங்க உன்னை திட்டினது எங்களுக்குமே கஷ்டமா தான் இருக்கு. வேதாமாக்காக நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன்டா. சாரிடா.
ஐயோ இனி என்ன, இதுக்கெல்லாம் நான் வருத்தப்படுற ஆளா? என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது.
அவங்கள பார்த்ததுமே தெரிஞ்சிச்சு அவங்க ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்னு. ஸோ அவங்க தொட்டதுக்கெல்லாம் இப்படிதான் காய்ச்சி மூச்சுன்னு கத்துவாங்கன்னு தெரியும். அதனால தான் தெரிஞ்சே ரொம்ப கேர்ஃபுல்லா தான் நின்னுட்டு இருந்தேன். ஆனா பாருங்க, எனக்கு டைம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். அவங்க திரும்ப நேரம் இந்த ஜூஸ் அவங்க மேல கொட்டி அவங்க என்ன திட்டணும்னு இருந்திருக்கு. It's okay, பரவாயில்ல. ஆனா எனக்கு கோவம்லாம் இல்லை. எனக்கும் அவங்கள பத்தி தெரியுது. ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா இருந்தாலும் ரொம்ப பாசமா தானே பேசுறாங்க. உமையாளத்த மாதிரி அவங்களும் கியூட் ஆன்டி தான். எனக்கு அவங்கள பிடிச்சிருக்கு. பட் அவங்களுக்கு தான் என்ன பிடிக்கல போல இருக்கு. போக போக பிடிச்சிரும். என் அபிக்குட்டினா அபிக்குட்டி தான், என் தங்கம். சரிடா குட்டிமா, நாங்களும் கிளம்புறோம். மறுபடியும் வேதா வந்தா கத்த ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா அவ டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிட்டால இனி நாங்க இருந்தோம் அவ்வளவுதான். ஏதாவது பூகம்பம் வெடிச்சாலும் வெடிச்சிடும். சரிடா கண்ணா, நாங்க கிளம்புறோம். என்ன அம்மா அப்பாலாம் எங்க இருக்காங்க? அங்கதான் இருக்காங்க எல்லாரும். வாங்க நான் காட்டுறேன். இல்லம்மா நீ வேலையை பாரு, நான் போயிட்டு சொல்லிட்டு கிளம்புறேன். என்ன இனியா கிளம்பலாமா?
அம்மா நானும் சொல்லிட்டு வரேம்மா.
ஓ ஆமாம்மா, நீ சொல்லிட்டு வரணும்லடா கண்ணா. சரி சரி, நீயும் என் மருமக கிட்ட சொல்லிட்டு வா. நாங்க வெளியில வெயிட் பண்றோம். சீக்கிரம் வந்துடுறா கண்ணா.
ம் கண்டிப்பாம்மா, சீக்கிரம் வந்துடுறேன்.
என் ஆசையே இல்லா மனிதன் நானடி, உன்னாசையால் இந்த மாற்றம் ஏனடி.
நான் கிளம்புறேங்க.
சரி சரிங்க.
இல்லை, நான் கிளம்புறேன்னு சொன்னேன். உங்களுக்கு புரியுதா? நான் கிளம்புறேன்.
சரி கிளம்புங்க. நீங்க கிளம்புறேன்னு சொன்னது எனக்கு புரியுது. கிளம்புங்க.
ஐயோ இந்த இனியும் இவளுக்கு எப்படியோ சொல்லி புரிய வைக்கிறது. இல்லைங்க, நான் கிளம்புறேன். இன்னும் ஒரு வாரத்துக்கு வேதாமா வீட்டில் தான் இருப்பேன். உங்களை பார்க்க முடியாது, ஆனால் பேசலாம்ல. பேசுறதுக்கு ஃபோன் நம்பர் கிடைக்குமா?
அது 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 வந்து அது
ஐயோ இல்லைங்க, எனக்கு நம்பரே வேண்டாம், நீங்கள் கொடுக்க வேண்டாம். நான் தெரியாமல் கேட்டுட்டேன், நீங்கள் பயப்படாதீங்க. நான் என் தம்பிக்கிட்ட வாங்கிக்கிறேன். அவன்கிட்ட எப்படியும் உன் நம்பர் இருக்கும்ல, நான் வாங்கிக்கிறேன். நான் ஃபோன் பண்ணுவேன், கொஞ்சம் எடுத்து பேசுங்க.
வேணாம், நீங்க ஃபோன் பண்ணாதீங்க. எனக்கு பயமா இருக்கு.
நான் பண்ணுவேன், கண்டிப்பாக ஃபோன் பண்ணுவேன். நீங்களும் கண்டிப்பாக எடுப்பீங்க. சரி, நான் கிளம்புறேன், நான் போகிறேன்.
ஒரு நிமிஷம்.
என்ன கூப்பிட்டீங்க? சொல்லுங்க, என்ன?
போறேன்னு சொல்லக்கூடாது, போயிட்டு வரேன்னு சொல்லணும். அப்படி சொன்னதான் நல்லது. போயிட்டு வரேன்னு சொல்லுங்க.
ம் போயிட்டு வரேன். திரும்ப வருவேன்னு நினைக்கிறேன், அதனால போயிட்டு வரேன். சரி, பாய்.
அது சரி. இந்த ஸ்ட்ரிக்ட் ஆண்டி அவங்களே ஜூஸை கொட்டிட்டாங்க. கொட்டிட்டு இதுல என்ன வேற திட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த ஜூஸையும் நான் தான் க்ளீன் பண்ணணுமா? ஆண்டி அங்கிருந்து எனக்கு வேலை வைக்க தான் வந்திருப்பீங்களா? ஆனாலும் ஓவர் ஸ்ட்ரிக்டா இருக்காங்கம்மா. தினமும் சாப்பாடுக்கு பதிலா ஸ்டார்ச் குடிப்பாங்களோ, அதான் இவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்காங்க போல இருக்கு. சிறப்பான ஆண்டி.
ஆமா, இவ இங்க என்ன பண்றான்? ஜூஸை கீழே கொட்டிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். ஒருவேளை கீழே விழுந்த ஜூஸ் எப்படி இருக்கும்னு ஆராய்ச்சி பண்றாலும் சொல்ல முடியாது. இவ என்னெல்லாமும் பண்ணுவான். இதை பண்ணா ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. சரி, என்னதான் பண்றான்னு கிட்ட போய் தான் கேட்டுருவோமே. இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவோம். இவகிட்ட எப்படி நம்பர் வாங்குறது? டேய் வெற்றி, எப்படியாவது வாங்கிடு. Excuse me, hello hello. ம், காதுல விழலன்னு நினைக்கிறேன். ரைட்டு, பக்கத்துல போயிடுவோம். ஓ காட், ஏ நகர்ந்து போ, நகர்ந்து போ, வழுக்குது, நகர்ந்து போ.
ஐயோ,
மோதும் மோதும் கொலுசொலி ஏங்கும் ஏங்கும் மனசொலியை பேசுதே.
போதும் போதும் இதுவரை யாரும் கூறா புகழுரையே கூசுதே.
பேசாத பேச்செல்லாம் பேச பேச நிம்மதி.
பேசாந்திரையோ இவள் சுந்தரியோ தெய்வரம் பயம் மோகினியோ. இந்திரையோ இவள் சுந்தரியோ தெய்வரம் பயம் மோகினியோ. மனம் முந்தியதோ விழி முந்தியதோ கரம் முந்தியதோ.
Hello, excuse me, hello hello, உங்களை தாங்க.
சாரி சாரிங்க, அது வந்து ஜூஸ் கீழே கொட்டி இருந்ததா தெரியாம அதுல கால் வச்சனோ, அது வழுக்கி உங்க மேல நான் சாரிங்க.
ஐயோ ஏங்க எனக்கு கதையை சொல்றீங்க? இங்க நடந்ததை நான் பார்த்துட்டு தானே இருந்தேன்.
பாத்தீங்களா, நீங்க கூட பார்த்துட்டு இருந்திருக்கீங்க. வழுக்குனதும் நான் தான் உங்களை தள்ளி போங்கன்னு சொன்னேன், நீங்க நகரவே இல்லை. வேற வழி இல்லாம உங்க மேல வந்து லேண்ட் ஆயிட்டேன். I'm sorry.
Land ஆனதெல்லாம் சரி, இப்போ டேக் ஆஃப் ஆகணும்ல, எழுந்துறீங்க. இப்படியே லேண்ட் ஆயிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? யாராவது வந்து பார்த்தா தப்பா நினைப்பாங்க. எழுந்துறீங்க.
ஆமால, எழுந்திருக்கணும்ல, அதுக்குதான் மனசு வர மாட்டுதே. டேய் வெற்றி, நீ என்ன இன்னைக்கு ரொம்ப கெட்ட பையனா இருக்க? இல்ல, இவ்வளவு சுத்தி சுத்தி எனக்கு ஏதோ ஃபீல் வந்துகிட்டே இருக்கு. இவன் எனக்கு ஏதோ ஒரு வகையான ஃபீல் கொடுத்துக்கிட்டே இருக்கான். எனக்கு எழுந்திருக்க மனசே இல்லையே.
ஹலோ, என்னங்க கனவு கண்டுட்டு இருக்கீங்களா? எழுந்துறீங்க. வெற்றி, வெற்றி டார்லிங், எழுந்துறீங்க. ஹலோ, என்னங்க நான் இவ்வளவு சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், ஈன்னு பல காமிச்சிட்டு இருக்கீங்க. ஆமா, இப்ப எதுக்கு சிரிக்கிறீங்க சாரு?
இல்லைங்க, இந்த டைம்லயும் என்னை வெற்றி டார்லிங்னு கூப்பிட்டீங்களா, அதான் சந்தோஷத்துல சிரிச்சிட்டேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல? இருக்கும் உங்களுக்கு. எழுந்துறீங்க. ஐயோ, வெளியில இருந்து யாராவது உள்ள வந்தா என்ன ஆகுறது? எழுந்துறீங்க.
ஓகே ஓகே, எழுந்திருக்கிறேன். கத்தாதடி, எழுந்திருக்கிறேங்க. சாரிங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. நான் கிளம்புறேன்னு சொல்லலாம் தான் வந்தேன்னா, வந்த இடத்துல ஜூஸ் கொட்டி அது மேல நான் காலை வச்சு வழுக்கி உங்க மேல விழுந்து தொடக்கூடாத இடத்தெல்லாம் தொட்டு, அது சாரி.
போதும் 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 போதும், அதுக்கு மேல சொல்ல வேண்டாம். அதை நான் பார்த்துட்டு இருக்கேனே, பார்த்துட்டு தானே இருந்தேன். அதை நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியணுமா என்ன? விடுங்க, இப்ப இங்க நடந்ததை நம்ம ரெண்டு பேரும் இங்கே மறந்துடணும், சரியா? நீங்க போய் இனி என்ன கிட்டலாம் சொல்லக்கூடாது, சரியா?
சொல்ல மாட்டேங்க. சரி, நாங்க கிளம்புறோம். எல்லாரும் கிளம்பிட்டாங்க. உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். கிளம்புறேன் அபி.
ஓகே வெற்றி, பாய். இதோட நம்ம என்கேஜ்மெண்ட்ல மீட் பண்ணுவோம்.
என்கேஜ்மெண்ட்லயா? யாரோட என்கேஜ்மெண்ட்ல?
உங்களோட என்கேஜ்மெண்ட்ல. உங்களுக்கு என்கேஜ்மெண்ட்னு சொல்லி அனுப்புங்க, நான் வந்து உங்களை மீட் பண்றேன், சரியா?
எனக்கு மட்டும் தனியாவா? தனியாலாம் நடக்காதுடி. அதுக்கு என்ன, நீ இல்லாம என்கேஜ்மெண்ட்டா? நீ வந்ததுக்கு அப்புறம் தானடி அது என்கேஜ்மெண்ட்டே நடக்கும்.
ஹலோ வெற்றி டார்லிங்.
ஐயோ, டார்லிங் டார்லிங்னு கூப்பிட்டு உள்ள என்னமோ பண்ணிட்டு இருக்காளே. அடி வெற்றி, இவ மட்டும் வெற்றி டார்லிங்னு கூப்பிடுறது மம்மி காதுல விழுந்தது, அவ்வளவுதான், கிளைமேக்ஸ் தாண்டி.
சரி சரி கிளம்புங்க. எல்லாரும் வெளியில வெயிட் பண்றாங்கன்னு சொன்னீங்களே, அப்புறம் இங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? கிளம்புங்க.
கிளம்புறேன். அபி, இப்பதான் நம்ம ஃப்ரெண்ட் ஆயிட்டோமே. என்கேஜ்மெண்ட் வரைக்கும் வெயிட் பண்ணணுமா என்ன நம்ம மீட் பண்றதுக்கு? இன்னும் ஒரு வாரத்துக்கு நீங்க இங்க தான் இருப்பீங்கன்னு கேள்விப்பட்டேன். இடையில கூட நம்ம மீட் பண்ணலாம்ல?
ஓ, அதுக்கு என்ன, அப்ப நீங்க நாளைக்கு நாளைக்கு போல இங்க வாங்க, நம்ம பார்க்கலாம்.
இங்க அது சரி, மம்மி கிட்ட கேட்டேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான்.
இல்லைங்க, வீட்டில் எப்படி மீட் பண்றது? வெளியில எங்கன்னா வருவீங்களா? வெளியில எங்கேயும் வர மாட்டீங்களா என்ன?
வெளியிலையா? நாங்களா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எங்க அம்மாவும் சித்தியும் வெளியில அனுப்பவே மாட்டாங்க. வேணும்னா பக்கத்துல இருக்க கோவிலுக்கு நானும் எங்க அம்மா அக்காவும் போவோம், அவ்வளவுதான். சாரி சாரி, உங்க சகானா ஃப்ரெண்டு, நானும் உங்க சகானா ஃப்ரெண்டும் பக்கத்துல இருக்க கோவிலுக்கு வேணா போவோம், அதுக்கு வேணா வாய்ப்புண்டு.
அது போதுமே. எப்போ வருவீங்கன்னு சொல்லுங்க, நம்ம மீட் பண்ணலாமே.
அது சரியா சொல்ல முடியாதுல. இப்ப வேற அக்காக்கு பொண்ணு பார்த்து ஓகே ஆயிடுச்சுன்னு, அதனால பக்கத்துல இருக்க கோவிலுக்கு கூட அனுப்புவாங்களான்னு தெரியல. அதனால அதுவும் சரியா சொல்ல முடியாதே.
எதுவுமே சரியா சொல்ல மாட்டியாடி. உன்னை வேற எங்க தாண்டி பாக்குறது? உன்னை இன்னொரு தடவை பார்க்கணும்னு தோணுதடி. சரிங்க அபி, நம்ம மீட் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, பேசலாம்ல. அதான் ஃபோன்ல பேசலாமே. உங்க நம்பர் கிடைக்குமா?
அபி, இதான் சரியான சந்தர்ப்பம். இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. இப்ப இவன் நம்மளை டச் பண்ணதும் இந்த டச்சிங் ஃபீலிங் கூட எனக்கு ஏற்கனவே உணர்ந்த மாதிரி இருக்கு. இவன் குரல் இது எல்லாமே எனக்கு எல்லாமே பழக்கப்பட்ட மாதிரி இருக்கு. அதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னா நம்ம நம்பர் கொடுக்கறது தான் சரி. சரி, நம்மளாம் நம்பர் கேட்கல, அவனை தானே கேட்கறான், கொடுத்துடுவோம். ரைட்டு அபி, கொடுத்து உன் டவுட்டை கிளியர் பண்ணிடு. நீங்க நம்பர் வேணும்னு ஸ்ட்ரெயிட்டாவே கேட்டு போலாமே. இதுக்கு எதுக்கு வெளியில வருவீங்களா, கோவிலுக்கு வருவீங்களா, மீட் பண்ண முடியுமா, எதுக்கு இத்தனை சுத்தி வளைச்சுக்கிட்டு? நம்பர் தானே வேணும், சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க.
அதுக்கு இல்லைங்க, இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோம். திடீர்னு ஒரு பையன் வந்து நம்பர் கேட்டான், நீங்க ஏதாவது கன்னத்துல பலமா கொடுத்துட்டீங்கன்னா அதான் அந்த பயத்துல தான் கொஞ்சம் இன்டைரக்டா கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. சாரி, ஆனா நீங்க டக்குன்னு கொடுப்பீங்கன்னு எதிர்பார்க்கல.
கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்க மாட்டேன். ஏன்னா நீங்க எங்க இனிய அண்ணனோட தம்பி இல்ல, எங்க இனிய அண்ணன் மாதிரி தானே இருப்பீங்க. அதனால உங்களுக்குலாம் கொடுக்க மாட்டேன். அதனால தான் உங்களுக்கு நீங்க கேட்டது நம்பரை கொடுக்குறேன்னு சொன்னேன்.
Thanks அபி. இந்த மாதிரி வேற யாரும் நம்பர் கேட்டா
கண்ணம் பிஞ்சிடும்.
ரைட்டு, இதை தான் எதிர்பார்த்தேன். வேற யாருக்கும் கொடுத்துறாதடி, எனக்கு மட்டும் கொடு. சரி, நம்பர் சொன்னீங்கன்னா நோட் பண்ணிப்பேன். நோட் பண்ணிட்டு கிளம்புறேன். கண்டிப்பாக கால் பண்ணுறேன், அட்டன் பண்ணுங்க.
கண்டிப்பா சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
ம், டபுள் ஓகே. சரி, கிளம்பட்டுமா?
வெற்றி டார்லிங். ரைட்டு, ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் வந்தாச்சு. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே.
மம்மி.
வெற்றி டார்லிங், வெளியில உன்னை தேடிட்டு இருக்கேன், இங்க உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கான்? டைம் ஆகுதுல, கிளம்பலாம் வா.
இல்லை மம்மி, போயிட்டு வரேன்னு சொல்றதுக்காக வந்தேன் மம்மி.
வெற்றி கண்ணா சொல்லியாச்சுல, வெளியில எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வெளியில போ.
இல்லை மம்மி, அது
வெற்றி டார்லிங் போன்னு சொன்னேன்.
ஓகே மாமி, நான் போகிறேன், கிளம்புறேன். நம்ம ஃபோனில் பேசுவோம். கண்டிப்பாக கால் அட்டன் பண்ணுங்க, அட்டன் பண்ணாமல் விட்டுறாதீங்க.
ம் கண்டிப்பா போங்க. உங்க மம்மி முறைக்கிறாங்க, போங்க.
சாரி, தப்பாக எடுத்துக்காத, நான் கிளம்புறேன்.
வெற்றி.
கிளம்பிட்டேன் மாமி. அப்பா, ஒரு வழியாக பொண்ணை பார்த்துட்டு வந்தாச்சு. சும்மா சொல்லக்கூடாது உமையால், உண்மையாகவே பொண்ணு மகாலட்சுமி மாதிரி தான் இருக்கான். நம்ம இனி எனக்கு
பிடிச்சிருக்கான், இனி எனக்கு பிடிச்சிருக்கான், அதுதான் முக்கியம். உமையா, நீ சந்தோஷமா இருக்கியா? எனக்கு உன் சந்தோஷம் மட்டும் தான் முக்கியம். ஓ, கார் பார்க் பண்றாங்களோ? சரி ஓகே மாமா, வாங்க நம்ம உள்ள போ. அண்ணன்.
எங்க போக போறாரு?
உமையா, எனக்கு நீயும் வேணும், அதே சமயம் அண்ணனும் வேணும்ல. ஒருத்தரை விட்டு ஒருத்தரை நான் பார்க்க முடியாதுல்ல.
என் மேல கோவமாவே இருக்க போறேன். இந்த அண்ணன் வேணானே முடிவு பண்ணிட்டியா?
வேதா, என்கிட்ட யாரும் பேசக்கூடாது. அதை மீறி பேசினா நாங்க இப்பவே இங்க இருந்து கிளம்புறோம். அண்ணா, அதான் உமையா.
வராங்க. இது எந்த வகையில நியாயம்? உமையால், நானும் பொறுமையா இருக்கணும் தான் நினைக்கிறேன். ஆனா நீ என் பொறுமை என் மேல இருக்க கோவத்துல வெளியில போய் பொண்ணு பார்த்துருக்கான். நீ இப்படி பேசினா என்ன அர்த்தம்? அப்போ என் பொண்ணுங்களா நான் என்ன பண்ண சொல்லுமா?
வாங்க நம்ம போவோம்.